வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். திதிசூன்யம் பற்றிய மீண்டும் ஒரு விழிப்புணர்வு பதிவு. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எல்லா ஆசிரியர்களையும் ஜோதிடம் பயின்றிருக்கும். நிறைய பேர் சொல்லலாம், பேர் குறிப்பிட்டு சொல்லணுங்கிறது இல்லை. சவுத் சைடில் இருக்கிறவங்க, திருச்சியில் இருக்கிறவங்க, சென்னையில் இருக்கிறவங்க, கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கம் இருக்கிறவங்கன்ட்டு ஒரு ஊர் பாக்கி இல்லை. ஏன்னா அந்தளவு ஜோதிட தேடல்கள் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் பரம்பரையிலும் இருக்காங்க, தாய் மாமா, தாத்தா. ஒரு விஷயம் சரி என்றால் அதை ஏற்றுக்கொள்வதற்கான பக்குவம் நமக்கு நிறையவே இருக்கிறது. ஒரு விஷயத்தில் குறைபாடுகள் இருக்கும்போது அதை சுட்டிக்காட்டவும் நாம் தயங்குவதில்லை. நிறைய யூடியூப் பிரபலங்கள் நம்ம யூடியூப் வீடியோலாம் டெய்லி பார்க்க வேண்டியதாக இருக்குது. பார்க்கும்போது இந்த திரிசூன்யம், கர்ணநாதன், முடக்கு, இப்படி பல விஷயங்களை அவர்களுடைய இஷ்டத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. திருமணத்துக்கு திருமண தடைக்கு காரணம் ஏழாம் இடம் சூன்யங்கிற மாதிரி ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தார். இன்றைக்கி காலைல ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். எத்தனை நாளைக்கு தான் இந்த உலகம் இதை நம்பிட்டு இருக்க போகுதுன்னு தெரியல எனக்கு. அவங்களுக்கு எக்கச்சக்கமாக வியூஸ் போகுது. அவங்க சொல்கிறத நம்புறதுக்கு ஆள் தயாராக இருக்க வரைக்கும் அவங்க வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் அதை பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் இங்கே. நான் எந்த எந்த ஜோதிடரையும் இங்கே குறை சொல்வதற்காக இந்த வீடியோ நான் போடலைங்க. நான் யதார்த்தம் என்னங்கிறது ஜனங்களுக்கு தெரியணுமா இல்லையா? அவர் வந்து இருக்கிற ஜோதிடர்கள் பரிகாரம் பண்ணவங்களையெல்லாம் விமர்சனம் பண்ணிவிட்டு அவரும் அதே தான் பண்ணிகிட்டு இருக்காரு, பரிகாரம் தான் சொல்லிகிட்டு இருக்காரு. அது தன்னை வெளிப்படுத்தி காட்டிக்கொள்வதற்காக அந்த ஒரு சாமியார் போன்ற தோற்றங்களை எல்லாம் இவர்கள் பட்டையும் கொட்டையும் போட்டுட்டு அப்படியே கழுத்து பூரா ருத்ராட்சத்தை போட்டுக்கிட்டு ஸோ இப்படியெல்லாம் அவர்கள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்க பிழைக்கட்டும், நாம் அதை பற்றிலாம் ஒன்றும் இதுவாக சொல்லலை. ஜாதக விளக்கங்களை போடுகிறார்கள்.
என்னோடய கேள்வி அதுதான், ஏழாம் பாவம் திதிசூன்யம் உடனே ஆன உடனே திருமணம் நடக்காமல் போயிருமா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா இன்றைக்கி காலையில் போன வாரம் கூட ஒரு ஆய்வு ஜாதகம் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். நம்ம ஜோதிட வகுப்புகள் நிறையா நடத்திட்டு இருந்தோங்க. அதில் ஆய்வு ஜாதகங்களில் போடும்போது திரிசூன்யங்கிற ஒரு இதையே நம்ம அங்கே டச் பண்ணாமலே தான் ஜாதகம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கேபிலெல்லாம் அதெல்லாம் சொல்லப்படவே இல்லை. முடக்குங்கிறதெல்லாம் கிடையாது, திரிசூன்யம் கிடையாது, கர்ணநாதன் கிடையாது. கர்ணநாதனை பற்றி இவங்க ஆகா ஓகோன்னு அடியங்க அப்பான்னு நமக்கு வந்து அவர் தாயை போன்றவர், ஒவ்வொரு வினாடியும் உங்களை காப்பாற்றி கொண்டே தான் இருப்பார் அப்படின்னு ரொம்ப அதிசயிக்கத்தக்க வகையில் ஆச்சரியப்படத்தக்க வகையிலலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அவங்க கிட்ட ஓடுறது என்னென்னா பேச்சு சாதுரியம் மட்டும்தான் ஓடுது. மற்றபடி தொழில் நுணுக்கங்கிறதுலாம் அங்கே அதுக்கெல்லாம் அங்கே வேலையே இல்லை. அதனால் மக்கள் வந்து தோற்றத்தை கண்டு ஏமாறாதீர்கள், பேச்சை கண்டு ஏமாறாதீர்கள். இந்த கூல் அண்ட் கம்போஸ்டாக இருந்தால் அவங்கள்ட்ட விஷயம் இருக்காதெல்லாம் நினைக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதனால் இந்த மாதிரி கருத்துக்கள் ஏழாம் அதிபதி ஏழாம் இடம் சூன்யப்பட்டு விட்டது என்கிற ஒரே காரணத்திற்காக ரிஷப லக்னத்துக்கு நவமி திதி வருது. அப்போ நவமி ரிஷப லக்னத்துக்கு நாலு ஏழு சூன்யமாயிடுது, சிம்மமும் விருச்சிகமும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா திரிசூன்ய விதிகள் அதெல்லாம் சொல்லுது, இந்தந்த ராசிகள் வந்து சூன்யம் ஆயிடுதுங்கிறாங்க. பேரே திரிசூன்யம், அதுங்க ராசி எப்படி சூன்யமாகும்? பேர் என்ன வச்சிருக்கு? திரிசூன்யம்னு வச்சிருக்கு. அப்போ திரி தான் சூன்யமாகணும், ராசி சூன்யம் ஆகக்கூடாது. நம்ம அந்த கேள்வி கேட்கணுமா இல்லையா? சார் திரிசூன்யம்னு பேரை வச்சுட்டு ராசியை ஏன் சார் சூன்யமாக சொல்கிறீங்கன்னு? அப்போ அங்கே என்ன விஷயம் இருக்குன்னா, குறிப்பிட்ட ராசிகளுக்கு குறிப்பிட்ட திதிகள் முடங்கி போகும், குறிப்பிட்ட திதிகள் தான் சூன்யமாகும். நம்ம போன வீடியோவில் அந்த லிஸ்ட்டெல்லாம் கொடுத்துருக்கோம், அந்த இதை வேணால் எடுத்து பாருங்கள். மேஷராசிக்கு சஷ்டி திதி முடங்கிவிடும், சூன்யமாகிவிடும், வேலை செய்யாது. அது இன்னொரு குழப்பம் வேறு, ராசிக்கு எடுக்கணுமா லக்னத்துக்கு எடுக்கணுமாலாம் கேட்டிருந்தாங்க. இது கண்டிப்பாக ராசிக்கு மட்டும்தான் எடுக்கணும், லக்னத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ திரிசூன்யத்துக்கு சொல்லும்போது அது ஒரு டிபேட் ஆகும். திரிசூன்யம்னா இந்த இந்த ராசிகள் முடங்குதுன்னு சொல்கிறாங்களா இல்லையா? இப்போ அவங்க லக்னத்துக்கு எடுத்து சொல்கிறாங்க. அதனால தான் இவங்க நம்மக்கிட்ட இந்த கேள்வியை கேட்குறாங்க. ஸோ எல்லாமே வந்து தவறுதலாக கற்பிக்கப்பட்டிருக்கிறார்கள், தவறுதலாக அந்த அல்ல அனைத்தையும் புரிந்து கொண்டு தனக்கு எல்லாம் தெரியும் என்கிற போலவே அந்த ஒரு தோரணையிலே என்ன பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் விஷயங்கள் வேறு பக்கம் இருந்தாலும் பழியை வாங்கிக்கிறது இந்த சூன்யாதிபதிகள், சூன்யம் இவங்கெல்லாம் பழி வாங்கிக்கிறாங்க. சனி செவ்வாயெல்லாம் பார்த்திங்கன்னா பழி வாங்க, அந்த நான் அதையும் சொல்லுவேன், ராகு தோஷம் ச செவ்வாய் தோஷம்னு சொல்லி அந்த மேலே பழியை போட்டுறவங்க நிறைய பேர் போடுறாங்களா இல்லையா? அதே போல் தான் இதுவும் திரிசூன்யங்கிறது.
அதான் சொல்லிகிட்டு இருக்கார், ஏழாம் இடம் உங்களுக்கு சூன்யமாயிடுச்சு, அந்த ராசி சூன்யமாயிடுச்சு, அதே போல் உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம் சூன்யமாயிடுச்சு, இதனால தான் வந்து உங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படிங்கிறதையும் சொல்லி அதை எப்படி உடைக்கிறதுங்கிறதுக்கு அவர் சூட்சுமம் சொல்றார். அதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட நிறைய விஷயம் இருக்குது, அது கொஞ்சம் செலவாகுன்னுறார். அது வந்து ஸோ இப்படி தான் அவங்க பழப்பு போயிட்டுருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒன்று கிடச்சா அதை வச்சு எப்படி காசாக்கணுங்கிறது நான் ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டாங்க. சோஷியல் மீடியா இதுக்கு வந்து ரொம்ப துணை போகுது. அதாவது தோற்றத்தை கண்டு ஏமாறாதீர்கள், பேச்சை கண்டுலாம் ஏமாறாதீர்கள். ஸோ இதெல்லாம் வந்து திசாபுத்திகள் வழிவிடாமல் திருமணங்கிறது நடக்காது. இறைவன் வந்து மனது வைக்கணும். போய் நாம் வந்து கோயில்களிலே போய் முறையிடலாம். அதற்குன்னு உண்டாக்கப்பட்ட அந்த யந்திரங்கள் பதிவு செய்யப்பட்ட கோயில்கள் தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. அதுக்காக ரெகுலராக போயிட்டு வராங்க. ஒரு சிலர் ஒரு ஒரு சில தடவை போயிட்டு வந்த உடனே சால்வ் ஆகுது. ஒரு சிலருக்கு அது வந்து அந்த தோஷத்தினுடைய இது வந்து கடுமையாக இருக்கும்போது ரிப்பீட்டடாக போய் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒருத்தர் முப்பது வயசில் ஆரம்பித்து நாற்பது வயசு வரைக்கும் பரிகாரம் பண்ணிகிட்டு இருக்கார். அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஜோதிடத்தின் மேலேயும் ஜோதிடர்கள் மேலேயும் ஒரு அவநம்பிக்கை உண்டாகும். யாருமே இதை உடச்சி வந்து உனக்கு நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாது அப்படின்னு சொல்கிறதே இல்லை. அதனால் இவங்களும் என்ன மாதிரி இன்றைக்கி ஆகிடும் நாளைக்கு ஆகிடும்னு போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்படியே ஆனாலும் திருமண வாழ்க்கை சரியாக வராது, உனக்கு ரெண்டு தாரங்கிறத வெளிப்படையாக யாரும் சொல்கிறதில்ல. முதல் தாரம் பாதிக்கப்பட்டே தீருங்கிற விதி இருந்தால் அது பாதிக்கப்பட்டு தான் தீரும். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த திதிசூன்ய ராசியை மட்டுமே வச்சுக்கிட்டு இது நான் முன்னையே சொன்ன மாதிரி அந்த ராசி அதிபதிகளையும் எடுத்துக்கிறாங்க. அந்த ராசி அதிபதி இன்னொரு ராசியில் போய் உட்காரும்போது இன்னும் வீரியமாக வேலை செய்யுங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ கொடுப்பினை என்பதை மீறி எதுவுமே அங்கே வேலை செய்ய போகிறதில்ல. அதற்குண்டான வயதோட்டம், அதற்குண்டான தசாபுத்திகள் வராமல் கோச்சாரமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணாமல் என்ன பண்ண போகிறது இல்லைங்க. சம்பவங்கள் நடக்க போவதில்லை. பொறுமை வேணுங்க. ஜாதகத்தை தூக்கி பார்த்த உடனே எல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் முடியாது. நம்ம என்ன கடவுளா என்ன பிரம்மாவா என்ன, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே கணிதம் தான். மேற்கொண்டு அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ். ஆயிரம் பேர்த்த கொண்டா அரை டாக்டர்னு அந்த காலத்தில் பழமொழி உண்டுங்க. அப்போ டாக்டர் அடுத்தடுத்து பார்த்து தான் என்ன பண்ண முடியுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டா கடைசியில் அவர் கைதேர்ந்த மருத்துவ நிபுணராக மாறும்போது ஒரு சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்கும். அதே போல் தான் ஜோதிடம். இது ஒரு ப்ராக்டிக்கலான சப்ஜெக்ட்டுங்க. ஒரு மருத்துவர்கிட்ட போய் இப்போ ஒரு ஒரு நோய்க்கு சொல்லும்போது அவர் ஒவ்வொரு மருத்துவரும் ஒவ்வொரு விதமாக அந்த நோய்க்கு தீர்வு தராங்களா இல்லை, இப்படி பண்ணுங்க சர்ஜரி தான் தீர்வுங்கிறாங்க, இல்லை ஆன்ஜியோ பண்ணால் போதுங்கிறாங்க, மருந்து மாத்திரையே போதுங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தீர்வு இருப்பதை போல் ஜோதிடர்கள் அதில் வல்லுநர்கள் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு உண்டான தீர்வுகளை எடுத்து கொடுக்க முடியும். ஸோ அதை பயன்படுத்தி என்னால் நிறைய பேர் பிரபலங்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, யூடியூப் பிரபலங்கள், ஃபேஸ்புக் மீடியா, இன்ஸ்டாகிராம் பிரபலங்கள்லாம் அதை பயன்படுத்தி காசாக்கிக்கிறாங்க, அவ்வளோதான்.
இந்த மாதிரி பொதுஜனங்கள் பாதிக்கப்படும் போது என்ன ஆகுதுங்க, அவங்களுக்கு ஜோதிடத்தின் மேலே ஒரு வெறுப்பு தட்டி விடுகிறது என்பதுதான் உண்மை. அதனால் இன்றைக்கி சோஷியல் மீடியாவோட தாக்கத்தில் இதுவும் ஒன்றுங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் சமீபத்தில் அந்த பட்டாசு ஸ்கேம்லாம் நடந்தது. மீடியாவுடைய தாக்குதலால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. இவங்களுக்கே தெரியாமல் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தப்புக்கு துணை போகிறாங்க. அதுதான் அங்கே விஷயம். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இந்த மீடியாவுடைய தாக்கத்தை நீங்கள் மக்கள் வந்து என்ன பண்ணிக்கணுங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக உஷாராக நாம தான் அதை என்ன பண்ணிக்கணும், ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். ஆளை பார்த்து உருவத்தை பார்த்து ஏமாறக்கூடாது. சாமியார் கோலம் தரித்து வந்தவர்கள் எல்லாமே பண்டிதர்கள் என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி விடுறாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி நினைக்காதீங்க. கேதுங்கிறது அவர் எப்படி வேணால் வேலையை காட்டுவார். அவர் வந்து எப்படி வேணாலும் தன்னுடைய தோற்றத்தை நம்ப வைத்து ஏமாற்றுவார். தலையற்ற முண்டம் தான் கேது. அவர் என்ன வேணால் பண்ணுவார். நாம் தான் மக்கள் தான் உஷாராக இருக்கணும், சரிங்களா? அதனால் திரிசூன்யத்துக்கு ஒரு இந்த மாதிரி திரிசூன்யத்துக்கு எதிரானவன்கிறதெல்லாம் ஜோதிடர்களுக்கு எதிரானவன்லாம் கிடையாது. நம்ம இந்த ஒரு அற்புதமான கலையை வந்து தவறானவர்கள் கையிலே சிக்கி தவிக்கிறது என்பது தான் இங்கே விஷயம். நிறைய இது வந்து சந்தர்ப்பவாதம் அப்படிங்கிறது நிறைய உள்ளே வந்துடுது. பணமாக்கக்கூடிய வித்தைகள் நிறைய தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் விஷயங்கள் எங்கெங்கேயோ போகுதுங்க. ஸோ கோயில் பரிகாரங்களே நான் அதான் சொல்லுவேன், கோயிலுக்கு நீங்கள் போங்க, அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க, அங்கே போயிட்டு பரிகாரம் பண்ணுறேன்னு அவங்கவுங்க கூப்பிட்டா பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன் நான். அதுக்கென்று சொல்லப்பட்ட விஷயங்கள் அதற்கென்று கொடுக்கப்பட்டதை செஞ்சாலே போதும். அதை மீறி அதை இதையெல்லாம் பண்ணிவிட்டு ஏமாந்துட்டு வந்து நம்மளை வந்து ஜோதிடத்தையும் ஜோதிடர்களையும் ப பழி சொல்வதிலே எந்த விதமான நல்ல நன்மையும் கிடையாது. உங்களுக்கு தான் நஷ்டம், நாம் ஒன்றும் அது பண்ண போகிறதில்ல. அதனால் இது திருமணங்கிற விஷயம் மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ரெண்டாம் பாவம் குடும்பம் அமையாது, அதுபோல் வாக்கு நீங்கள் சொல்கிறது பலிக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்கிறாங்க. மூணாம் பாவம்னா வீரியம் போயிடுங்கிறாங்க. நாலாம் பாவம் சொத்து அனுபவிக்க முடியாது, சுகஸ்தானம் கெட்டு போயிடும். அஞ்சாம் பாவம் சூன்யம் போட்டால் குழந்தை பிறக்காதுங்கிறாங்க. ஸோ இப்படி அந்தந்த பாவத்து காரகத்தை அந்த சூன்யம் சூன்ய ராசிகள் வந்து இதாக்கிடும் அப்படிங்கிறாங்க. சூன்ய ராசிகள் என்பது இல்லவே இல்லை, சூன்ய திதிகள் என்பது தான் இருக்கிறது. அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மேஷ ராசிக்கு சஷ்டி திதி வேலை செய்யாதுங்கிறது தான் உண்மை. இது அப்படியே உல்ட்டா பண்ணி என்ன பண்ணிடுறாங்க, நீ சஷ்டி திதியில் பிறந்திருக்கியா, மேஷமும் சிம்மமும் சூன்யம், உனக்கு அது வேலை செய்யாது, அது உன் லக்னத்துக்கு எத்தனையாவது பாவமாக வருதோ அந்த பாவங்கள் அவுட் ஆகிடும் அப்படிங்கிற சொல்கிறது எல்லாமே தவறான கான்செப்ட். அது ஒருபடி மேலே போய் சூன்யாதிபதி, அந்த சூன்யாதிபதி சாரம் இப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து தவறான தவறான கற்பிதங்கள். இதற்கு வந்து எந்த விதமான சாஸ்திரத்திலே எந்த விதமான இதுவும் இல்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ராசிக்கு கொடுக்கப்பட்ட அந்த விளக்கப்பட வேண்டிய திதிகள் என்பது மூல நூல்களிலே தரப்பட்டிருக்கிறது. அதை வந்து தெளிவாக நாம் எடுத்து தர முடியும். எதை பேசினாலும் ஒரு ரெக்கார்டோட பேசணும், அதில் இருக்குது.
ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பத்து ஜாதகம் அப்ளை பண்ணிங்கன்னா நாலு ஜாதகத்தில் எதுவுமே சரி, தவறான ரூல் கூட சரியாக தான் வரும். புரியுதுங்களா? அந்த மெஜாரிட்டி ஆஃப் இதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது அறுபது எழுபது சதவீதத்துக்கு மேலே எண்பது சதவீதமாவது சரியாக வர வேண்டும். மூன்றிலே இரண்டு பங்கு சரியாக வர வேண்டும். மூணில் ஒரு பங்கு எல்லாருக்குமே சரியாக வரும். நீங்கள் தப்பாக சொன்னாலும் நீங்கள் அந்த ராசி பலன் புக்கு இருக்குல்ல, அதை பார்த்து படித்தாலும் அது என்ன ஆகிடும். ஒரு ஒருத்தர் வந்து அப்படி தான் தினமலர் ராசி பலனை வச்சு படித்து சொல்லிகிட்டு இருக்கார். அவருக்கு நிறையா கூட்டம் போகுது, அவருக்கும் நிறைய, எனக்கு வேறு ஒன்றுமே தெரியாதுங்க, நான் புக்கை பார்த்து தான் படிக்கிறேன்னு அவர் ஒரு வெளிப்படையாக சொல்கிறார். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வாழ்வாதாரமாக மாறிவிட்டது, வாழ்க்கைக்கு ஒரு இது தேவையாக மாறிவிட்டது. அதையும் நம்பி ஜனங்க போய் மாட்டிக்கிறாங்க பாவம். நம்ம வந்து யாரையுமே இங்கே குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் திரிசூன்யம்ங்கிறதே ஒரு சரியான ஒரு வார்த்தை என்று கிடையாது. அதுக்கு ராசிகள் வந்து எவ்விதத்திலும் சூன்யப்படாது, திதிகள் தான் சூன்யப்படும். அதனால் இருபத்தேழு நட்சத்திரங்களும் இத்தனை ராசிகளும் கொண்டு நம்ம ஏற்கனவே அந்த லிஸ்ட்டை கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அந்த திதியிலே நல்ல காரியங்களை செய்யாதீர்கள், தொடக்கம் எதையும் துவங்காதீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அங்கே இருக்கப்பட்டது ஒழிய, அதுலேயும் அவங்க வேறு ஒன்றும் பயப்படுத்துகிற மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. இவங்க சொல்கிற மாதிரிலாம் அங்கே எதுவுமே கிடையாதுங்க சாஸ்திரத்தில். அந்த தசாபுத்திகள் அந்த திருசூ அதிபதிகளுடைய இதில் ஒவ்வொன்று கொடி கட்டி பறக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஒன்பதாம் இடம் பாதிச்சிருச்சு, அப்பா இருக்க மாட்டார், ஏழாம் இடம் பாதிச்சிருச்சு, திருமணம் ஆகாதுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி எவ்வளோ என்னால் நூறு ஜாதகங்களை தர முடியும். ஏழாம் இடம் திரிசூன்யமாகி கல்யாணமாகி ஆகா ஓகோன்னு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒன்பதாம் இடம் திரிசூன்யமாகி அப்பா வந்து ஏழு எண்பது வயசு தாண்டினவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் நம்மளால் நிறைய தர முடியும். அதனால் அதையெல்லாம் நம்பி ஏமாற வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு விழிப்புணர்வான வீடியோவிலே சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.